பிசாசு துரத்தப்பட்ட பின்பு ஊமையன் பேசினான், ஜனங்கள் ஆச்சரியப்பட்டார்கள். அந்த நாளில் இயேசு கிட்ட ஒரு ஊமையனை கொண்டு வந்திருக்கிறாங்க. அந்த இடத்துல பிசாசு போன பிறகு ஊமையன் பேசினான். பார்த்தீங்களா? ஆனால் அதே போல தான் உங்கள் பையனுக்கோ இல்லை உங்கள் பொண்ணுக்கோ இல்லை ஏதோ ஒரு பிரச்சனை, காது கேட்கல, கண் சரியாக தெரியலை, எங்கள் கணவருக்கு அப்படித்தான் இருக்கிறாங்க, என் மனைவி அப்படி இருக்கார், இடையில தாங்க வந்தது அப்படிங்களா? அதற்கு பிறத்தால தான் கிரியை செய்து கொண்டிருக்கிறான் அசுத்த ஆவி. இப்போ இந்த வேதத்தில் சொன்னது போல தான் உங்களுடைய குடும்பத்தில் கட்டி வைத்திருக்கிறது பிசாசு. இதிலிருந்து தேவன் உங்களுக்கு விடுதலை கொடுக்க வேண்டும் என்றால் ஆண்டவர் இயேசுவாலே மாத்திரமே முடியும். இந்த இயேசுவை நீங்கள் கூப்பிடும் பொழுது ஆண்டவர் உங்களுக்கு விடுதலை கொடுப்பார். பாருங்க, இப்போ நம்ம ஜெபிக்க போகிறோம். இப்போ உங்கள் பையன் பக்கத்தில் இருந்து, இல்லை உங்கள் கணவர் பக்கத்தில் இருந்து, இல்லை உங்கள் மனைவி க பக்கத்தில் இருந்தால் அவங்க தலைகளை கைகளை வைங்க. இந்த இந்த நாளில் உங்களுக்கு ஒரு விடுதலை, இந்த நாளில் ஒரு விடுதலை. அசுத்த ஆவி பிசாசு போன பிறகு ஊமையன் பேசினான் என்று வேதம் சொல்லுகிறது. அதே போலதான் உங்களுடைய குடும்பத்திலையும் பிசாசு போன பிறகு ஒரு விடுதலை நீங்க பார்க்க போறீங்க. கண் தெளிவாக போகிறது. அந்த குருட்டாட்டு ஆவி வெளியே ஏறின உடனே பார்வை தெளிய போகிறது. அந்த கண்களில் உங்க கரங்களை வைங்க. ஆண்டவர் உங்களுக்கு அற்புதம் செய்வார். ஜெபிக்கலாமா? அன்புள்ள தேவனே, உமக்கு ஸ்தோத்திரிக்கிறோம். என் மனைவிக்கு நல்லா கேட்டுக்கிட்டு இருந்த காது கேட்கவில்லை, நல்லா பேசிக்கிட்டு இருந்தா வார்த்தை வரலை. என் கணவர் நல்லா பேசுவாங்க, சில நேரத்தில் அமைதியாக இருக்கிற, பேச முடியாதபடி கட்டி வைத்திருக்கிற ஆவி ஆண்டவரே என்று சொல்லி கூப்பிட்டு கொண்டிருக்கிற இந்த யூடியூப்பின் மூலமாக கேட்டு கொண்டிருக்கிற அன்பு சகோதர சகோதரிகளை கண்ணோக்கி பாரும். அவங்க இப்பொழுது அவங்க வீட்டில் அவங்க குடும்பத்தில் இந்த யூடியூப் பார்த்துக்கிட்டு அவங்க வீட்டில் யார் இடத்துலலாம் அவங்க அது குறைகள் இருக்கிற அவங்க கரங்களை வைக்கிறாங்களோ, இயேசுவின் நாமத்தினால் இப்பொழுது விடுதலை கொடுத்து, இயேசுவின் நாமத்தினால் நீர் விடுதலை கொடுக்கும்படியாய் நான் ஜெபிக்கிறேன். நீர் அப்படியே நீர் ஆசீர்வதி. இயேசுவின் நாமத்தினால் விடுதலை ஆனதுன்னு நான் விசுவாசிக்கிறேன். இயேசுவின் நாமத்தினால் கண்கள் பார்வை அடைந்தது, இயேசுவின் நாமத்தினால் வாய் பேசினான், இயேசுவின் நாமத்தின் காது கேட்டது என்று சொல்லித்தக்கதாக ஒரு சாட்சியாக எழுப்பும். இன்றைக்கு அந்த விடுதலை பெற்றுக்கொண்டீங்க, நீங்கள் அதை பெற்றுக்கொண்டீங்க. சோதித்து பாருங்க, ஆண்டவர் உங்களுக்கு விடுதலை கொடுத்து விட்டார். ஆமென். நன்றி செலுத்துங்க ஆண்டவரிடத்துல. நீரே ஆசீர்வதி. ஆண்டவரிடத்துல ஒப்பு கொடுங்க, ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். இயேசுவின் நாமத்தை நான் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.